ஜப்பான்ல பொது இடங்கள்ல புகைப்பிடிக்க தடையாம் என்ற ஒரு செய்தி வெளியாகியது. டக்குன்னு எல்லாருமே பார்த்துட்டு யோசிப்பாங்க, வாவ் என்ன ஒரு திட்டம் என்று. பொது இடங்கள்ல தடைதானாம், ஆனா அது கொஞ்ச காலத்துக்கு, நிறைய நாட்களுக்கு இல்லை. அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை உலக புகழ்பெற்ற கண்காட்சிகளில் ஒன்றாக பார்க்கப்படுகின்ற வேர்ல்ட் எக்ஸ்போ அப்படின்ற கண்காட்சி நடத்தப்படும். அது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு இப்போது நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துபாயில் கோலாகலமாக நடத்தப்பட்டது. ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடத்தப்பட்டது துபாயில் கோலாகலமாக. அதுக்கு பிறகு ஜப்பானின் ஒசாகாவில் உள்ள மிகவும் பிரபலமான ஏற்பாடாக இதை நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கின்றன. எனவே இந்த நிலையில தான் இப்போ ஜப்பானில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நிறைய பேர் வருவார்கள் தானே, வெளிநாடுகள்லேருந்து வருவார்கள், இனி சுற்றுலா பயணிகளாக நிறைய பேர் வருவார்கள். அப்படியான நிலையில பொது இடங்கள்ல, அதுவும் குறிப்பாக ஒசாகா அப்படின்ற இடத்துல சிகரெட், அதே மாதிரியான இன்னும் வேறு வகையிலான போதைப் பொருட்களை பயன்படுத்துவது தடை, எந்த வகையிலும் வைத்திருக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே புகைத்தலுக்கு தடை விதிக்க விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானை பொறுத்தவரையில் சில நாட்களுக்கு அங்கே அந்த நிகழ்வு நடைபெற்று முடியும் வரைக்கும் வெளியிலிருந்து வர்ற யாருக்கும் தொந்தரவாக அமையக்கூடாது என்ற அடிப்படையில புகைத்தலுக்கு தடையாம் என்ற ஒரு சட்டத்தை அங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். நல்ல விஷயம். தொடர்ச்சியாக நீ ஒவ்வொரு நாட்களும் அப்படி இருந்தால் இன்னும் நல்லதா இருக்கும் என்று தான் நிறைய பேர் நினைப்பார்கள். கருவுக்குள் கரு என்ற ஒரு நிகழ்வு பதிவாக இருக்கிறது இந்தியாவில். இது ஒரு அரிய வகையிலான செயல். பொதுவாக ஐந்து லட்சம் பேர்ல ஒருவருக்கு தான் இப்படி ஏற்படும் என்று வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உலகம் முழுவதிலும் பார்த்தால் இதுவரைக்கும் இருநூறு பேர் வரைக்கும் தான் இப்படியான பிரச்சனைக்கு உள்ளாக இருக்கிறாங்களாம். கருவுக்குள்ள கரு அப்படின்னா என்ன அப்படின்றத நீங்க யோசிப்பீர்கள். அதாவது ஒருவர் கருவுற்றிருக்கும் நிலையில அந்த கருவுக்குள்ள இன்னொரு கரு உருவாகிறது அப்படின்ற ஒரு அரிதான விஷயம் நடந்திருக்கிறது. இது பின்னாட்களில் அந்த பிள்ளைக்கு பாதிப்பு ஏற்படுத்துமாம். ஒரு தாய் கருவுறுகின்ற போது சிதைவடைந்த ஒரு கரு அந்த வளர்கின்ற கருவின் வயிற்றில் க வளர ஆரம்பிக்கும். அப்படியான ஒரு ஒரு சம்பவம் பதிவாயிருக்கிறது. முப்பத்தைந்து வயது முப்பத்தைந்து வார கர்ப்பிணி, முப்பத்தைந்து வாரம் கொண்ட ஒரு கர்ப்பிணி பெண் வழமையாக அந்த செக் பண்ற மாதிரி போய் தன்னுடைய கருவு, அதாவது கரு கருவினுடைய வளர்ச்சியை பற்றி பரிசோதனை செய்து பார்க்கின்ற போதுதான் இது தெரிய வந்திருக்கிறது. கருவுக்குள் கரு என்ற விஷயம் தெரிய வந்திருக்கிறது. இப்ப வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நிச்சயமா இது பின்னாட்கள் அந்த பிள்ளைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், அதனால் இதை பற்றி நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம், விசாரிச்சுட்டு இருக்கிறோம், ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற விடயங்களை வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மகாராஷ்டிரால தான் இந்த இப்படி ஒரு சம்பவம் பதிவாக இருக்கிறது.